Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு பொருத்தமான சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுவும் சுரக்காய் வச்சு எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுரக்காவை வேணான்னு ஒதுக்குற குழந்தைங்க கூட இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டான ரெசிபி. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு நான் அடுப்பில் கடாய் வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னா 6 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அதே மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் 3 பெரிய சைஸ் வெள்ளை பூண்டை நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு 12 சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து 2 வதக்கு வதக்கிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு ஒரு பெரிய தக்காளியை எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்த உடனே 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. 1/2 கிலோ சுரக்காய் வாங்கி நல்லா தோலை சீவிட்டு நல்லா பொடியாக இந்த அளவுக்கு நைஸாக அரைஞ்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக வெட்டினா தான் சுரக்காய் வந்து சீக்கிரம் வெந்து வரும். இந்த அளவுக்கு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு சின்ன கோழி குண்டு அளவுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்துட்டு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃப்ளேமை வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ மூடியை போட்டு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், சுரக்காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. 2-3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு 1/3 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்து ரெண்டே ரெண்டு வதக்கு வதக்கிக்கிட்டுக்கோங்க. அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி அதோட தண்டோட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ரெண்டே ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இது அப்படியே நல்லா சூடு ஆறட்டும். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. சின்ன மிக்சி ஜார் எடுத்து நம்ம வதக்கி வச்ச பொருட்கள் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். சட்னியை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கங்கே தேங்காய் கொத்தமல்லி எல்லாம் அங்கங்கே தெரிகிற மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மூடியை போட்டு ஒரு 2-3 சுற்று சுற்றின பிறகு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மறுபடியும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அருமையான சொரக்காவை வச்சு ரொம்ப டேஸ்டான எல்லாரும் விரும்பக்கூடிய அளவுக்கு ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். அடுப்பில் கடாயை வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, 3 காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. என்கிட்ட கருவேப்பிலை இல்லாதனால கருவேப்பிலை சேர்க்குறேன். எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம இந்த தாளிப்பை வந்து சட்னியில் சேர்த்துக்கலாம்.
ரொம்ப டேஸ்டான எல்லாரும் விரும்பக்கூடிய அளவுக்கு சுரக்காவை வச்சு ஒரு சட்னி ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சட்னியை நல்லா சுட சுட இட்லி, தோசை, ஊத்தப்பம், பன் தோசை சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.